வணக்கம் நண்பர்களே. மன்னர் கிருஷ்ணதேவராயனை பார்க்கணும்னு சொல்லிட்டு தன்னோட சொந்த ஊர்லேருந்து விஜயநகரத்துக்கு புறப்பட்டு வந்த தெனாலிராமனுக்கு ராஜகுருவால் நடந்த அவமானத்தை பற்றி சென்ற காணொலியில் பார்த்தோம். இப்போ அதோட தொடர்ச்சியை இந்த காணொலியில் பார்க்கலாம். ராஜகுருவை சந்திச்சதுக்கப்புறம் தன்னோட வீட்டுக்கு வந்த தெனாலிராமன் ரொம்ப நாள் விஜயநகரத்திலே தங்கியிருந்தான். ஒவ்வொரு தடவை அவன் அரசரை சந்திக்க இருக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கும் போதும் ஏதாவது ஒரு தடையினால அரசரை பார்க்க முடியாமே இருந்துச்சு. தினமும் அவன் வீட்டுக்கும் அரண்மனைக்குமே நடந்து போயிட்டு இருந்தான். ஒரு நாள் அவன் அப்படி அரண்மனைக்கு போகிற வழியில ஒரு வித்தைக்காரனை சந்திச்சான். அந்த வித்தைக்காரனும் எப்படியாவது மன்னரை அரண்மனையில் சந்திக்கணும் அப்படிங்கிற அவனும் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறத தெனாலிராமன் அறிஞ்சான். அதனால அந்த வித்தைக்காரன் கூட தன்னோட நட்பை வளர்த்துக்கிட்டான் தெனாலிராமன். அப்படி இருக்கையில் ஒரு நாள் அரண்மனையில் மன்னர் முன்னிலையில் வித்தை செஞ்சு காமிக்கிற வாய்ப்பு அந்த வித்தைக்காரனுக்கு கிடைச்சிது. அதை தெரிஞ்சுக்கிட்ட தெனாலிராமன் தானும் அவர் கூட போய் தன்னோட வித்தைகளையும் மன்னர் முன்னாடி செஞ்சு காமிச்சு நம்மளும் பேர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வித்தைக்காரன் கூட சேர்ந்து அரண்மனையை அடைஞ்சான். அரண்மனையில் வித்தைக்காரன் தனக்கு தெரிஞ்ச வித்தைகள் எல்லாம் மன்னருக்கு முன்னாடி செஞ்சு காமிச்சு மன்னரை மகிழ்விச்சான். அதனால மன்னர் அவனுக்கு 1000 பொற்காசுகள் பரிசளித்தார். அந்த பரிசை வாங்கறதுக்கு முன்னாடி தெனாலிராமன், அரசே, இவனை விட வித்தையில நான் வல்லவன், இவனை விடவும் என்னால் வித்தைகள் செஞ்சு உங்களை என்னால் மகிழ்விக்க முடியும் அப்படின்னு சொல்லி மன்னருக்கு முன்னாடி சொன்னான். அதுக்கப்புறம் நீங்கள் பரிசு யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவாலை முன் வச்சான். அதை கேட்டோன்னே மன்னருக்கு ஒரே மகிழ்ச்சி. சபாஸ், சரியான போட்டி அப்படின்னு சொல்லிட்டு, போட்டி இருந்தால் தான் அது சுவையுடையதாகவும் சுவாரஸ்யமுடையதாகவும் இருக்கும். எனவே நீ உன்னோட வித்தைகளை காமி, ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு யார் நல்ல வித்தை செய்கிறீங்களோ அவங்களுக்கு நான் இந்த 1000 பொற்காசுகளை தரேன் அப்படின்னு சொன்னார் மன்னர். ஆனால் வித்தைக்காரனுக்கு ஒரே கோபம். உனக்கு என்னென்ன வித்தைகள் தெரியும் செஞ்சு காமி, நீ செய்கிற எல்லா வித்தைகளும் என்னால் செஞ்சு காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் பதிலுக்கு சவால் விட்டான். ஆனால் தெனாலிராமன், நீங்கள் எல்லா வித்தைகளையும் செய்ய வேணாம், நான் செய்கிற ஒரு வித்தையை மட்டும் செஞ்சு காமிங்க, அதுவே போதும். அதுவும் இல்லாமல் நீங்கள் 1000 பொற்காசுகளையும் தர வேணாம், அந்த 1000த்தில் பாதியை மட்டும் நீங்கள் எனக்கு தந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் பண்ணுற ஒரு வித்தையை நான் கண்ணை மூடிட்டு பண்ணுவேன், நீங்கள் அதை கண்ணை திறந்துட்டு பண்ணணும், அதுதான் என்னுடைய சவால் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து நின்னா தெனாலிராமன்.
வித்தைக்காரனும் ரொம்ப ஆணவமா, ச்சே இவ்வளவுதானா, நீ கண்ணை மூடிட்டு பண்ணுறதை நான் கண்ணை திறந்து செய்யணும், அவ்வளோதானே, நீ செய், நான் அதுக்கப்புறம் நான் செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். உடனே ராமனும் மன்னர் முன்னாடி வந்து மன்னரை வணங்கிட்டு கீழே உட்கார்ந்தான். தான் கை நிறைய மணலை அள்ளி எடுத்து மூடியபடியே தன் கண்கள் முன்னாடி கொட்ட ஆரம்பித்தான். அதை பார்த்ததும் சுற்றி இருந்தவங்க எல்லாருமே கைத்தட்டி ஆரவாரம் செஞ்சு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மன்னருக்கும் ஒரே சிரிப்பு, குலுங்கி குலுங்கி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பிறகு ராமன் தன் கண்களோட திறந்துட்டு வித்தைக்காரனை பார்த்து, இந்த வித்தையை நீங்கள் கண்ணை திறந்துட்டு நீங்கள் செஞ்சு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். வித்தைக்காரனால் எப்படி முடியும், தான் போனதை தோற்று போனதை வந்து அவன் ஒத்துக்கிட்டான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சு நின்னான். மன்னர் வந்து ராமனோட அறிவுத்திறனை வந்து வியந்து பாராட்டி, ராமா நீ தான் இந்த போட்டியில் ஜெயிச்ச, இந்த உனக்கான 1000 பொற்காசுகள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து thenaliraman கிட்ட கொடுத்தாரு. ஆனால் ராமனும், அரசே, இந்த வித்தைக்காரன் வந்து வித்தை காட்டுவதில் தனக்கு மிஞ்சியவங்க யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தான். அவன் கர்வமாக பேசுனதை நானும் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். வல்லவனுக்கு வல்லவன் இந்த பூமியில் இருக்கான் அப்படிங்கிறத உணர்த்தவும் அவனோட கர்வமான பேச்சை அடக்கிறதுக்கும் தான் நான் வந்து வித்தைக்காரன்னு சொல்லி உங்கள் முன்னாடி வித்தை காமிச்சேன். ஆனால் நான் வித்தைக்காரன்லாம் இல்லை, நான் பொய் சொன்னதுக்கு என்னை மன்னிச்சிருங்க, அந்த 1000 பொற்காசியை அவனுக்கே கொடுத்துருங்கன்னு கேட்டுக்கிட்டான். அவன் கேட்டதுக்கு இணங்க கிருஷ்ணதேவராயரும் அந்த 1000 பொற்காசுகளை அந்த வித்தைக்காரனுக்கே கொடுத்தான். தெனாலிராமனோட இந்த அறிவாற்றலை கண்டு வியந்த கிருஷ்ணதேவராயர் அவனை வந்து தன்னோட ஆஸ்தான விகடகவியாக தன்னோட அரண்மனையில் சேர்த்துக்கிட்டாரு.